நான் வந்து அட்டரன் ஃபேன் ஆஃப் அயன்னு நான் சொல்லுவேன். கமர்ஷியல் மூவினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்ட் வந்து ஹோல் டிஎன்ஏ வந்து திரும்பி பார்த்துச்சு. இப்ப கூட நான் வந்து என்னோட ஹீரோ அப்படின்றதுக்காக நான் சூர்யாக்காக இங்க ஃபேன் கிளப்ல ஜாயின் பண்றது அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து எனக்கு ஒரு ஐடல், ஒரு inspiration. Not only for me, என்ன மாதிரி நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க.
ஓ surya ஃபேன்ஸா, surya ஃபேன்ஸ் அப்பா அவரது நிறைய நல்லது செய்வார்ப்பா அப்படின்னு டக்குன்னு சைடில் ஒருத்தர் பாஸ் பண்றது சொல்லிட்டு போனார். அந்த மொமெண்ட் எனக்கு வந்துட்டு ச்சே என்னதான் சொல்ல, எவ்வளோ நெகட்டிவிட்டி வந்தா நீங்க பரப்புங்க. அந்த அடித்தட்டு மக்களுக்கு மனசுல surya அப்படின்னா உதவி செய்யறவர் அப்படின்றது பிராண்ட் பதிஞ்சு தான் இருக்கு.
அப்போ surya இருக்காருன்னு தெரிஞ்சோடனே அப்படியே கார்லேருந்து குதிச்சு சூர்யாவா நான் பார்க்கணும் நான் பார்க்கணும்னு குதிச்சேன். பட் அங்க கொஞ்சம் செக்யூரிட்டி டைட்டா இருந்தனால பார்க்க முடியல.
எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன், நீ என்ன வேணா கமெண்ட் போட்டு போ. இருக்கு, நீங்க சொல்ற அந்த நெகட்டிவிட்டிலாம் இல்லாமலாம் கிடையாது, பயங்கர நெகட்டிவிட்டி இருக்கு.
நாங்க நெறைய பார்த்துருக்கோம்.
பொண்ணுங்களுக்கு எங்க அரசியல் தெரிய போகுதுன்றவாங்க. என்னவோ நாங்கெல்லாம் வந்துட்டு நேத்தி பிறந்து இன்னைக்கு வந்த மாதிரி, எங்க அப்பா அம்மாலாம் எங்கள்கிட்ட அரசியலே பேசி டிஸ்கஸ் பண்ணாத மாதிரி, இல்ல நியூஸ் பேப்பர்லாம் நாங்க படிக்காத மாதிரி.
நடிப்பு நாயகன் surya அவர்களோட அன்பான ஃபேன்ஸ், அன்பான தங்கைகள், வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சூர்யாவோட படங்கள், அவருடைய சாங்ஸு, அதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப கிரேஸான ஃபேன்ஸுன்னு தெரியும். உங்களோட ஒரு கான்வர்சேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். முதல்ல உங்களுடைய ஜேர்னி எல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லுங்கள்.
நான் வந்து வாரணமாயிரம் அந்த படம் பார்த்ததுலருந்து தான் ஃபேன். அப்ப வந்து நான் ரொம்ப சின்ன பொண்ணு. பெருசா எனக்கு வந்து ஏன், எப்படி அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சின்ன வயசுலேருந்து அவர பார்த்தாலே ஓகே surya, surya, surya அந்த மாரி ஒரு கிரேஸ். அதுக்கப்புறம் நான் எப்ப ஃபேன்ஸ் கிளப் சேர்ந்தேன்னா, ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது. அப்ப நான் ரொம்ப சின்ன பொண்ணு. இப்போ ஃபேன்ஸ் கிளப் சேர்ந்து ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. அப்போ என்ன ஒரு கிரேஸ் இருந்துச்சோ, அத விட ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் இப்போ எனக்கு அதிகமாயிடுச்சு. surya, surya, surya அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு ஃபேனா இப்ப மாறியிருக்கேன்.
அதில் ஏதாவது ஒரு சீன் இல்லை ஒரு டைலாக் ஏதாவது ரிப்ளிகேட் பண்ண முடியுமா? வாரணமாயிரம் எவர்கிரீன் ஆச்சே, எல்லாரும் சீன் பை சீன் சொல்லுவாங்க.
இல்ல.
அவங்க ப்ரப்போஸ் பண்ண அப்படியே.
ஐயய்யோ! வேண்டாம்.
சரி, ஓகே, அடுத்து.
ஓகே. எனக்கு surya சார் எப்படி தெரியும்னு சொன்னோம்னா, எனக்கு ஆக்சுவலா ஞாபகமே இல்ல. சில பேருக்கு சொல்லுவாங்க, சைல்ட்ஹுட்லேருந்து சொல்லுவாங்க. எனக்கு கருத்து தெரியாத அந்த சமயத்துல இருந்தே எனக்கு அவர் மேல அவ்ளோ கிரேஸு. லிட்ரலி நான் அந்த பூவெல்லாம் கேட்டுப்பார் அந்த மூவிஸ்லாம் டிவியில போடுவாங்க. அந்த டைம்ல நான் பெருசா வந்து மூவிஸ் என்ன கூட்டிட்டு போக மாட்டாங்க ஃபேமிலியில. டிவி, கேடிவி ஸ்பெஷலா கேடிடி, சன் டிவி அந்த மாதிரி எல்லா டிவியும் பார்க்கும்போது அந்த பூவெல்லாம் காட்டுப்பார்ல அந்த சாங் ஒன்று ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எனக்கு அவங்க பேர் அப்பவே ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அந்த டைம்ல ஓகே இவங்க தான் surya, இவங்க தான் ஒரு பெரிய ஆக்டர் அப்படிலாம் நான் வந்து இது பண்ணிலாம் பார்க்கல. எனக்கு அவ்வளோ கிரேஸு. பட் நந்தா, நந்தால வந்து அந்த முன்பனியா சாங் வந்து நான் ஒரு ரொம்ப பெரிய அடிக்ஷன் எனக்கு அது அந்த டைம்ல. ஸோ அப்படிதான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நந்தா, ஆயுத எழுத்து அப்படி இப்படின்னு ஸ்டார்ட் ஆகி வர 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 இந்த சில்லுன்னு இருக்காது.
அது எப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஓகே எல்லா ஒரு மூவிஸ்லயும் இப்படி நடிக்கிறாரே, திடீர்னு வந்து ஒரு சாக்லேட் பாயா மாறியிருப்பாரு அந்த மூவிஸ்லலாம். எனக்கு வந்து சச் அ கிரேஸ், இப்படிதான் இருக்கும் போல காலேஜ்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண டைம் அது. அதுக்கப்புறம் அயன், லைக் நான் வந்து அட்டரன் ஃபேன் ஆஃப் அயன்னு நான் சொல்லுவேன். கமர்ஷியல் மூவினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்ட் வந்து ஹோல் டிஎன்ஏ வந்து திரும்பி பார்த்துச்சு. ஸோ ஓகே இவருதான்ப்பா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி அந்த டைம்ல எனக்கு ஹீரோ மட்டும் தான் தெரிஞ்சாரு. பட் அகரம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் வந்து எனக்கு ஒரு ஐடலா மாறிட்டாருன்னு நான் சொல்லுவேன். இப்ப கூட நான் வந்து என்னோட ஹீரோ அப்படின்றதுக்காக நான் சூர்யாக்காக இங்க ஃபேன் கிளப்ல ஜாயின் பண்றது அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து எனக்கு ஒரு ஐடல், ஒரு inspiration. Not only for me, என்ன மாதிரி நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க throughout T N, throughout the world. So அதை இன்ஸ்பயர் பண்றது எல்லாராலையும் முடியாதுல்ல. சில ஹீரோஸ் பண்ணுவாங்க, ரியல் லைஃப்ல வேற மாதிரி இருப்பாங்க, ஆஹ் அவங்களோட பர்சனல் லைஃப்ல வேற மாதிரி இருப்பாங்க. எல்லாரையுமே நம்ம பாக்குறோம், ஒரு தேட்டர்ல போய் பாக்குறோம், எல்லாரையுமே நம்ம இன்ஸ்பயர் பண்றது கிடையாது. பட் இவர் எனக்கு பண்ணாரு. ஆஹ் நான் எப்படி சொல்றதுன்னா, எங்க அப்பா ஒரு ஒரு பழ வியாபாரி, ஆஹ் பழம் வித்துட்டு இருக்காரு. அந்த டைம்ல எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. சீரியஸாவே இப்ப நான் வந்து ஒரு பெரிய எம்என்சில ஒரு பெரிய நல்ல பொசிஷன்ல இருக்கேன்னா அவர் தான் எனக்கு மெயின் ரீசன். ஸோ அவர் அவ்வளோ பேர் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. எஜுகேஷன்னா எவ்வளோன்னு எல்லாருக்கும் எடுத்து சொல்லியிருக்காரு. Not only நான் இதை பண்றப்ப அப்படின்றது மாதிரி இல்லை.
ஏதாவது ஒரு மொமெண்ட் சொல்ல முடியுமா? ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் இருந்திருக்கும்ல, அவருடைய பேச்சு உங்க வாழ்க்கையை மாத்திருக்கலாம் அந்த மாதிரி.
எஸ், அந்த டைம்ல வந்து எல்லாருக்குமே இந்த அவன் இவன் மூவி பார்த்துருப்பீங்கல்ல, அந்த டைம்ல கிளைமேக்ஸ்ல ஒன்று சொல்லுவாரு, அகரம் பத்தி பேசியிருப்பாரு. ஸோ அந்த மூமெண்ட் not only நம்ம மூவி பார்க்குறோன்றது இல்லாம ஒரு ஒரு மனுஷங்களோட லைஃப்பை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணிருக்கு. சி நம்ம வந்து நிறைய விஷயங்களை பார்க்குறோம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றோம். பட் எஜுகேஷன்றது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். ஒருத்தவங்களுக்கு நீங்க மணி கொடுத்துடலாம், ஃபுட் கொடுத்துடலாம், என்ன வேணா நீங்க லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் நீங்க கொடுத்துடலாம். பட் எஜுகேஷன் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவங்க லைஃப், அவங்களோட தலைமுறை, வர தலைமுறை எல்லாரோட லைஃப்மே மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் மீ, எங்க அப்பா படிக்கல, அம்மா படிக்கல, பட் எஜுகேஷன் என்னை வந்து ஒரு லெவலுக்கு மாத்திருக்கு. நான் ஒரு டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், ஒரு பெரிய கம்பெனில பெரிய பொசிஷன்ல இருக்கேன் because of that education. Education நீங்க வந்து எல்லாருக்கும் முக்கியம்னு சொல்லுவாங்க, பட் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அவர் சத் சர்வ சாதாரணமா பண்ணிடுறாரு, அது நிறைய பேருக்கு தெரியாது இல்ல. ஸோ நான் சில பேர் ஹேட் பண்ணுவாங்க, பட் ஹேட்டர்ஸோட வீட்லயோ இல்லை அவங்களோட சர்க்கிள்லயோ பாத்தீங்கன்னா அவரால் பயன்பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. That's the reason.
இதனால தான் surya ஸ்பெஷல்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்,
ஒரு ஃபேன்ஸை மீட் பண்ணும்போது இப்படி ஒரு ஸ்பீச்சே நான் கேட்டதில்லை. சரியான டைரக்ஷனில் தான் அவங்க எல்லாரையும்.
ரொம்ப ஸ்பெஷல். எஸ்.
அந்த பொண்ணு புக்கே எழுதும்.
<laughs>
அவர் surya பத்தி பேசினா எனக்கு ஃபுல்லா பேசுவான்.
எஸ், டைமே இல்லைன்னு சொல்றேனே.
இல்ல, ஒரு ஃபெனாட்டிக்கா பேசுறது வேற, பட் அவர் என்ன விஷயத்துக்காக அவர் வந்து இந்த விஷயங்களெல்லாம் மூவ் பண்றாரோ
டீப் டவுன் டீப் டவுன் அவர் ஹார்ட்ல என்ன நினைக்கிறாருன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒர்க் பண்றது தான் ஆக்சுவல் surya ஃபேன்ஸ் நான் நினைப்பேன். லைக் surya அண்ணாவோட விஷன் இது, இதுதான் அவர் பண்றாரு அப்படின்றது செகண்டரி. பட் அவர் என்ன நோக்கத்துல இதை ஆரம்பிச்சாருன்றதை அண்டர்ஸ்டாண்ட், நம்ம அந்த பேஸ் என்ன, அதோட கோர் வேல்யூ என்ன, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஓகே இதுதான் அப்படின்னு. இவர் சொன்ன மாதிரி அந்த எஜுகேஷன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு அண்ணா வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாரு. What you want will not happen, what you need will definitely happen சொல்லிட்டு ஒரு காலேஜில் கொடுத்துருப்பாரு. என்னோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் வந்து அதுதான். ஏன்னா லைக் எனக்குமே வந்து ஒரு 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 விஷயத்தில் வந்து என்னால் என்னோட டிகிரி வந்து கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. பட் இப்பயும் நான் சொல்லுவேன், எனக்கு என்னோட டிகிரி கிடைச்சதுக்கு காரணம் வந்து surya அண்ணா தான். அகரம் மூலயமா இல்லைனாலும் தேர்ட் இயரில் என்னால் ஃபீஸ் கட்ட முடியல. லைக் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் அம்மா அப்பா கட்டிட்டாங்க. பிஸ்னஸ் கொஞ்சம் லாஸ் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொரோனா டைமு. என்னால் அந்த டிகிரி அந்த அந்த டைம் எக்ஸாம் எழுத முடியுமான்றதே எனக்கு தெரியல. I just texted ராஜா அண்ணா. எனக்கு அப்போலேருந்தே ராஜா அண்ணா கொஞ்சம் தெரியும், க்ளோஸு. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னோடனே உடனே உன் காலேஜ் நம்பர் கொடுமா அப்படின்னாரு. உடனே வாட்ஸ்அப்லேயே தான் கொடுத்தேன். அடுத்த ஃபைவ் மினிட்ஸில் அவர் அங்கே கால் பண்ணி எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு கேட்டு எனக்கு பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு காலேஜ்லேருந்து கால் வருது, நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வாங்கிக்கோங்க, உனக்கு பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் தான், மத்தியானம் ரெண்டு மணிக்கு டெக்ஸ்ட் பண்ணேன், எனக்கு அஞ்சு மணிக்கு கையில் ஹால் டிக்கெட் கிடச்சிது. அன்னைக்கு நான் வந்து டெக்ஸ்ட் பண்ண ஆக்சுவலி ரொம்ப ஹெசிடேட் பண்ணேன். ஒரு ஒன் வீக் ரொம்ப ட்ரை பண்ணேன். எங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஏன்னா அம்மா அப்பா தானே அது ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எனக்கு ஹெல்ப் கிடைக்கும்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இந்த சொசைட்டி நமக்கு ஒன்று கொடுத்துச்சு. ஸோ அன்றைக்கி நான் முடிவு பண்ணேன்னா, இந்த சொசைட்டி நமக்கு ஒன்று கொடுத்துருக்கு. ஈவன் if it சூர்யானாவோ யாரோ, இந்த சொசைட்டி கிட்டேருந்து நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம், இதை நம்ம திருப்பி கொடுத்தாகணும். அது நான் இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் நான் ஒர்க் பண்ணுறேன். ஒரு நானும் ஒரு கம்பெனியில் அசோசியேட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போது என்னால் என்ன கொடுக்க முடியும், என்னால் என்ன இன்ஸ்பயர் பண்ணி மற்றவங்களையும் சேர்த்து, ஏன்னா இப்போ வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யும் போது அந்த அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாகும். எங்கள் குரூப்பில் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு நூறுரூவா போட்டால் கூட எங்களால் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கேஷ் வந்து ஈஸியாக கலெக்ட் பண்ணி ஒரு வெல்ஃபேர் பண்ண முடியும். ஸோ அதனாலேயே கேர்ள்ஸ் எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஏன்னா அமௌண்ட் நீங்கள் வந்து இப்போது தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் எடுத்து பண்ணும்போது ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் ஆகுது. பட் நாங்கள் குரூப்பாக எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அந்த பர் அமௌண்ட் கேஷ் வந்து கம்மியாகிறதுனால ஈவன் காலேஜ் கேர்ள்ஸ் கூட வில்லிங்லி, அக்கா நான் பண்ணுறேன்க்கா, நான் என்னோட நேமும் லிஸ்ட்டில் சேருங்க, நான் வரேன்க்கா. If if they are not able to give மணினா, அக்கா ஃபீல்டு ஒர்க் வேணுமா நான் வரேன். They are ready to come, they are ready to come and they are trusting us. அதுதான் எங்களுக்கு வந்து ஆக்சுவலி இப்போ அந்த ஓஎஸ்எஃப்சி கேர்ள்ஸ் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிறது, they are trusting us. இப்போ இந்த பொண்ணெல்லாம் வந்து காலேஜ் கேர்ள் தான், இந்த பொண்ணு சரி இந்த பொண்ணு சரி.
இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் surya தான். இந்த பிராண்ட் surya அவர் ஒரு விஷயத்த பண்றாருன்னா கரெக்டா இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட், ஆமாம் கண்டிப்பாக
அவர் பேரை சொல்லி வராங்கன்னா இவங்க கரெக்டா தான் இருப்பாங்கன்றதை அவர் வந்து உருவாக்கி இருக்காரு சொசைட்டில.
அந்த நேம் வந்து அண்ணாவோட பிராண்ட் வேல்யூ. ஏன்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு இது ஒரு அன்னைக்கு ஆக்சுவலி நாங்கள் வந்து ஃபுட்டு டொனேஷன் கொடுக்க போயிருந்தோம். பக்கத்தில் வந்து அந்த அண்ணா வந்து கூழ் வித்துட்டு இருந்தார் ஒரு அண்ணா. நாங்களாம் ஃபஸ்ட்டு நின்றுட்டு இருந்தபோது வந்து நாங்கள் அரட்டை அடிச்சு நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா வந்து ஃபுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அந்த அண்ணாட்ட போயிட்டு கூழ் சாப்பிட்றதுக்காக நாங்கள் போனோம். அப்போ வந்து என்ன வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி சொன்னோம், நாங்கள் அந்த மாதிரி ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம், நாங்கள் அது வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுதுன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்கள் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு. ஓ அதுக்கு அப்படியா, யா எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி சூர்யா ஃபேன்ஸ் கிளப்லேருந்து வரோம். அப்படியா, நாங்கள் காலையிலே நீங்கள் எல்லாம் வந்தோடனே சும்மா அரட்டை அடிக்க வந்திருக்கீங்க பொண்ணுங்கன்னு நினச்சிட்டோம், பரவாயில்லையே, ஓ சூர்யா ஃபேன்ஸா, சூர்யா ஃபேன்ஸா, அப்பா அவர் நிறைய நல்லது செய்வார்ப்பா அப்படின்னு டக்குன்னு சைடில் ஒருத்தர் பாஸ் பண்ணுறது சொல்லிட்டு போனார். அந்த மொமெண்ட் எனக்கு வந்துட்டு ச்சே என்னதான் சொல்ல, எவ்வளோ நெகட்டிவ் நெகட்டிவிட்டி வந்தால் நீங்கள் பரப்புங்க, அந்த அடித்தட்டு மக்களுக்கு மனசுல சூர்யா அப்படின்னா உதவி செய்கிறவர் அப்படின்றது பிராண்ட் பதிஞ்சு தான் இருக்கு. அது யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா அது அதுதான் ட்ரூ, அதுதான் அதுதான் உண்மை. அவர் அவ்வளோ செஞ்சிருக்காருன்றது மக்களுக்கு தெரியும், அதனால பயன்பட்டவங்களுக்கு தெரியும், அதன் மூலமா இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
இந்த நெகட்டிவிட்டிலாம் ஒன்றுமே இல்லை அதுக்கு முன்னாடி அவர் பண்ணியிருக்கிற விஷயம் முன்னாடி.
கண்டிப்பா.
நீங்க என்ன
ஆக்சுவலா நான் இத நெகட்டிவிட்டின்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலி அத அவர் எப்படி எடுத்துக்கிறாருன்னா, ஓகே எல்லா லைஃப்மே நெகட்டிவிட்டி இருக்கும். பட் அந்த மனுஷன் அதை எப்படி கடந்து போறாருன்னா, நீங்க ஒண்ணு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றீங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்டெப்பே பாசிட்டிவ்க்கு பிளஸ் பாசிட்டிவா தான் அதை கொண்டு போறாரு. அதுதான் வேணும் எல்லாரோட லைஃப்லயும். கரெக்டா? நம்ம ஒருத்தவங்கள ஃபாலோ பண்ணோன்ற போது, ஓகே நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் போய் ஃபைட் பண்றது, போய் எகிரி நிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத ஒண்ணுன்னு தான் நான் சொல்லுவேன். அதை நாங்க ஃபாலோ பண்ணல. ரொம்ப பெருமையா இருக்கு சீரியஸ்லி. ஓஎஸ்எஃப்சில நானுமே ரீசெண்டா தான் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஆசை, இந்த மாதிரி ஃபேன்ஸ் கிளப்ல எல்லாம் ஜாயின் பண்ணணும்னு.
ஆக்சுவலி இந்த பொண்ணு வந்து இன்டர்வியூ ஒன்று கொடுத்துச்சு, கங்குவா ரிலீஸ் டைமா, ரெட்ரோ ரெட்ரோ ரிலீஸ் டைம்ல வந்துட்டு ரோஹிணி வாசல்ல வந்து பயங்கரமா ஃபயரா இன்டர்வியூ கொடுத்துச்சு.
ரெட்ரோ ரிலீஸ்.
நான் உடனே குரூப்ல போட்டேன், இந்த பொண்ணு ஐடியா நீங்க கண்டுபிடிங்க, நம்ம சேர்த்தே ஆகணும். இந்த பொண்ணு வலை வீசிலாம் தேடி கடைசியில பார்த்தா இந்த பொண்ணு ஆல்ரெடி என் டிஎம்ல ஹாய் சொல்லியிருக்கு, நான் தான் கவனிக்கல. பட்டு அந்த மாதிரி வி சி பீப்புள் அவங்கக்கிட்ட வந்து like they have some potential. Surya மேலே உண்மையிலே ரொம்ப ஃபேனாக இருக்காங்க.
ரைட் பீப்புள் எங்க இருந்தாலும் அவங்களையும் நம்மளோட சேர்ந்து பண்ணணும்.
We will we will make us எங்களுக்கு ஜாயின் பண்ணி இப்போ இப்போ ரீசெண்டாக அண்ணாவோட ஃபோட்டோ போட்ட போது கூட எனக்கு எக்கச்சக்க டிஎம்ஸ், லைக் நீங்கள் எப்படி மீட் பண்ணீங்க, நானும் ஜாயின் பண்ணலாமா அப்படி கேட்குறாங்க. Are you really interest? இந்த மாதிரி நாங்கள் சொல்லிடுவோம், நாங்கள் வெல்ஃபேரும் பண்ணுவோம்.
குரூப்ல நிறைய பேர் இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, கல்யாணம் ஆனவங்க இருக்காங்க, ஆகாதவங்க, ஒர்க் போறவங்க, எல்லாருக்குமே அந்த வீக்லி வந்து ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. அவங்களோட பிஸி ஷெட்யூலா இருக்கும் ஓகேங்களா?
ஆமா, ஒரு நாள் தான் நமக்கு அது கிடைக்கிறது.
ஒரு நாள் ரெண்டு நாள் நமக்கு டைம் கிடைக்குது. அதுலயுமே ஸோ இந்த கேர்ள்லாம் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஃபுட் டொனேஷன் பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் டைம் இவங்களை பார்த்தோம். ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. எங்கம்மா போயிட்டு வரீங்கன்னு கேட்டதுக்கு நாங்க ப ஆ கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கால் சண்டே மார்னிங் ஒன்பது மணிக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிச்சுட்டு லெவன் ஓ கிளாக் ஃபீல்டுக்கு வந்துச்சு அந்த பொண்ணு.
ஷார்ப்பா வந்தாங்க.
எனக்கு வந்து ரொம்ப இது, நான் தான் கம்ப்யூட்டர் கிளாஸ் பண்ணா வீட்டுக்கு போய் எப்படா தூங்கலாம் அப்படின்னு தான் எனக்கு அந்த ஃபீல் இருக்கும். But she came to field like twelve o'clock வந்துட்டு எங்களோட ஃபுட்டெல்லாம் கொடுத்து எல்லாம் ஐ மீன் அலைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு தான் she went home. அந்த மாதிரி.
எப்படி உங்களுக்கு இவ்வளவு ஒரு ஆர்வம் இதுல பண்ணணுன்றதுல?
சூர்யா அண்ணா தான் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசு ஆக்சுவலாக எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போலேருந்தே எனக்கு சூர்யா ஃபேன். சூர்யா அண்ணா வந்து.
எல்லாரும் சின்ன வயசு சின்ன, நீங்க எல்லாம் இப்பவே சின்ன வயசுல தான் இருக்கீங்க. அப்ப எப்போ ஸ்கூல் படிக்கிற டைம்ல இருந்தே வா இதெல்லாம்?
ஆக்சுவலி உங்களுக்கு அந்த நீங்களும் வெல்லாம் ஒரு கோடி வந்து பயங்கர இம்பாக்டான ஷோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அயன்லேருந்து ஃபேனு. இவங்க சொன்ன மாதிரி நான் ஐடலாக மாறினது நீங்களும் வெல்லாம் ஒரு கோடி தான். ஏன்னா ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணும்போது தான் பர்சனோட ரியல் கேரக்டர் வந்து வெளில வரும். அந்த ரியாலிட்டி ஷோவில் அண்ணாவோட கேரக்டர் ப்ளஸ் அவர் சொன்ன அந்த விஷயம் எல்லாமே வந்து நிறைய பேர் ஆக்சுவலி இன்ஸ்பயர் பண்ணிச்சு. ஏன்னா நீங்களும் வெல்லாம் ஒரு கோடி வந்து மறக்கவே முடியாத ஒரு ரியாலிட்டி ஷோ எங்களுக்கு. ஏன்னா அண்ணாவோட அந்த சைடு நிறைய ஷேர் பண்ணியிருப்பாரு. கார்த்தி அண்ணா பற்றி பேசியிருப்பாரு, ஜோ அண்ணி பற்றி பேசியிருப்பாங்க, அப்பா அம்மா பத்தி பேசியிருப்பாரு.
ஆமா, அந்த எபிசோட்ஸ் எல்லாம் இன்னைக்கும் வைரலா போயிட்டு இருக்கு எல்லா இடத்துலயும்.
அண்ட் then அதுல நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருப்பாரு.
ஆ
ஆமா, அது ஒரு ரியாலிட்டி ஷோவா அவருக்கு வேலை கொடுத்த வேலையை செஞ்சுட்டு போகணும் இல்லாம அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம என்ன பண்ண முடியும், அது உண்மையிலேயே ஒரு
ம். அண்ட் then ஒரு ஷோ கூட இருக்கும் விஜய் டிவில, நீங்க படிக்கிறீங்களா, நான் உங்களுக்கு
நீயா நானா,
ஆமா,
ஹெல்ப் பண்றேன்.
நீயா நானா கோபி அவரோட சேர்ந்து
அந்த ஸ்பாட்லயே வந்து அவர் எதுவுமே யோசிக்க மாட்டார், இதை நம்ம பண்ணலாமா வேணாமா. உடனே உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா நான் பண்றேன், உங்களுக்கு படிக்க வைக்கணுமா நான் பண்றேன் அப்படின்னு.
இப்ப காசு கொடுத்தா நீங்க படிப்பீங்களா அப்படின்னு கேட்பாரு. அந்த பையன் வந்து நான் படிப்பேன் அப்படின்வாங்க. ஆக்சுவலி அந்த பையன் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு டாக்டரா இருக்காங்கன்ற மாதிரியான எடிட்ஸ் வந்து நம்மளும் இதுலயே பார்த்தோம், அகரம்லயே பார்த்தோம்.
இவன் நீ என்னால கூட நிறைய வந்திருக்குல்ல. ஒரு கேர்ள் முன்னாடி வந்து எஜுகேஷன் ஹெல்ப் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க டாக்டராயும் வந்து பேசியிருப்பாங்க.
ஆமா, எங்க ஆபீஸ்லயே கூட ஒரு பொண்ணு ஆக்சுவலி ஃபுல் அண்ட் ஃபுல் அகரம்லேயே படிச்சு, சிங்கிள் பேரண்ட் அவங்க, அந்த பொண்ணு அகரம்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சு டிகிரி முடிச்சு ஜாயின் பண்ணியிருக்கு அந்த பொண்ணு.
கண் முன்னாடி அந்த உதாரணங்கள் இருக்கும்.
இருக்குங்க, எல்லாம் கேட்டா தெரியும். அங்க இல்லாதவங்க கிடையவே கிடையாது. எட்டாயிரம் பேரை ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா, அக்கம் பக்கத்துல கேட்டா நீங்க அகரமா அப்படின்னா பத்து பேர்ல ரெண்டு பேர் ஆமான்னு சொல்லுவாங்க. அது ட்ரூ ஆக்சுவலி. பட் அந்த விஷயத்த ரொம்ப நிறைய பேர் வெளில எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குமே அது ஒரு இதுவா இருக்கும். அதாவது நான் சூர்யா ஃபேனு, நான் சூர்யானால ஹெல்ப் ஆனேன்றதை நான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். சில பேர் அதை வந்து அந்த மூலியமா படிச்சேன் அப்படின்றத வெளில காட்டிக்க மாட்டாங்க. அதுதான்.
ஆக்சுவலி அதோட ரியல் விக்டரியே என்னன்னா, இப்ப அதுல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க திருப்பி அவங்க சொசைட்டிக்கு திருப்பி ஹெல்ப் பண்றாங்க, அவங்க இன்னொருத்தவங்கள படிக்க வைக்கிறாங்க.
ஆ ம்
சோ அந்த இடத்துல அவர் வந்து இன்ஸ்பயர் பண்றாரு, நான் உங்களுக்கு பண்ணிருக்கேன்ல, நீங்க இன்னொருத்தவங்களுக்கு பண்ணுங்க. இப்ப அதை பார்த்து இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு பண்றாங்க. சோ இது வந்து அங்க அந்த இடத்துல ஸ்டாப் ஆகல, அது வந்து இன்னும் பெருசாகிட்டே போகுது. சோ அவரை பார்த்து இப்போ ஒரு எட்டாயிரம் பேர் படிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா அது டபுளா இருக்கும். இன்னும் ரெண்டு வருஷம் பார்த்தா இந்த உலகத்துல எல்லாருமே அவரால தான் படிச்சா அந்த லெவலுக்கு அது போயிடும்ன்ற மாதிரி இருக்கு.
ட்ரீ மாதிரி தான்
எட்டாயிரம்ன்றது வெறும் அகரம் மட்டும்தான். எட்டாயிரம்ன்றது அகரம் மட்டும்தான். அகரம் இல்லாம அண்ணா ஹெல்ப் பண்ண என்ன மாதிரி குட்டி, நான் அகரம் மூலியமா இல்ல, புரியுதா? இந்த மாதிரி குட்டி குட்டியா ஹெல்ப் பண்ணது நிறைய இருக்கு. அவங்க இப்போ அவங்களாமும் டிசைடட் டு டூ ஹெல்ப்னா
மாதிரிதான் ட்ரீக்கு எப்படி ஒரு நிறைய கிளைகள் இருக்கோ, ஒரு ஸ்டூடெண்ட்க்கும் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. அவங்க பண்றதும் it's like ஒரு ஒரு சொசைட்டிக்கு செய்யறது தான். அவர் எட்டாயிரம்ன்றதை தாண்டி டபுள் அப் ட்ரிபிள் அப் ஆகிட்டே தான் போகுது.
அ தெரிஞ்சோ, தெரியாமலோ நடந்துட்டு தான் இருக்கு. அது.
எத்தனை பேர் இந்த பிளட் டொனேஷன்ஸ வந்து கம்பல்சரி ஆக்டர் சொல்றாங்கன்னு தெரியாது. எங்க அண்ணா வந்து பிளட் டொனேஷன் பண்ணா ஃபோட்டோ ஷூட்.
இல்ல அவரே பிளட் டொனேட் பண்ணாரு, மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவரு பிளட் டொனேட் பண்ணாரு.
ஆமா பண்ணுவாரு. ஆ ஆமா, லாஸ்ட் இயர் பண்ணாரு. அதான் பிளட் பிளட் டொனேட் பண்ணாதான் ஃபோட்டோ ஷூட்டுன்னு எங்க எஸ்எஃப்சில சொல்லி வச்சதுனால அது மட்டும் கிடையாது. இல்லைனாலும் நிறைய பேர் பிளட் டொனேஷன்ஸ் பண்ணுவாங்க.
இத்தனை வருஷமா நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, நானே பார்த்த வரலும் எல்லா மாவட்டத்துலையும் கண்டக்ட் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் வந்து நார்த் சென்னை எஸ்எஃப்சியில் பண்ணாங்க. பட் இந்த தடவை சவுத் சென்னை எஸ்எஃப்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், பாண்டிச்சேரி, இன்னும்
லிட்ரலி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட பிளட் டொனேட்
பிளட் டொனேட்
ஈவன்
பண்ணியிருப்பாங்க.
கேம்ப்.
கேரளா கூட.
அண்ட் then ஆர்கன் டொனேட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ நாங்களும்
ஈவன் நாங்களே
நாங்களும்
பண்ணியிருக்கோம்.
ஓ,
பண்ணியிருக்கோம், ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கோம்.
நாங்க எல்லாருமே வந்து ஆர்கன் டொனேஷனுக்கு
வீட்ல எல்லாம் சப்போர்ட் பண்றாங்களா? நீங்க இவ்வளவு
ஆமா,
ஆ ஆ பண்ணியிருக்கோம்.
பண்றீங்களே.
ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க.
ஃபுல் சப்போர்ட் உண்டு.
அவர் அவருக்காக நீங்க பண்றியா பண்ணுங்க, அவர் நல்ல மனுஷன்.
ம், எனக்கு சூர்யா அண்ணாவை எப்படி பிடிக்கும்னா, அது டூ தௌசண்ட் டென் அப்போ எனக்கு அஞ்சு வயசு தான். அப்போது சிங்கம் படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போது அப்போ நான் பார்க்கல. ஆனால் எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் சிங்கம் படம் பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு என்னன்னு தெரியல, அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் அழகாக இருந்தார் வேறு விஷயம், ஆனால் நல்லா நடிச்சிருந்தாரு. எனக்கு அப்புறமா டூ தௌசண்ட் எயிட் ஆ எட்டு வயசு அப்புறமா நைன் இயர்ஸ் ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முப்பது வாட்டி அந்த படம் பார்த்துருப்பேன் சிடியில். என் மாமா தான், என் மாமாட்ட எப்போ வந்தாலும் மாமா மாமா போதும் மாமா அப்படின்னு சொல்லுவேன். அவர் தான் எனக்கு போட்டார். அதுக்கப்புறமா ஸ்காலர்ஷிப் பற்றி சொன்னாங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா நான் சும்மா ட்ரை பண்ணேன் ஒரு நாளைக்கு மண்டே மார்னிங் அப்போ ட்ரை பண்ண ஒம்பது மணி இருக்கும். அன்றைக்கி ஈவினிங்கே எனக்கு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். அந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஃபோன் வந்தது அவங்கக்கிட்ட. எங்கள் அப்பாவுக்கு வந்துச்சு இந்த மாதிரி scholarship. Okay, seventy five percentage நினைக்கிறேன் ஸ்காலர்ஷிப் எனக்கு கட்சியிலப்போ.
ஓகே, சூப்பர்.
போன இயர்ஸ் நான் ட்ரை பண்ணேன்.
ம்,
சும்மா நான் ட்ரை பண்ணேன், லக்குன்னு தான் நமக்கு கிடைக்கும், நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நிஜமா எனக்கு கிடச்சிது. ஆனால் அப்போ ஸ்காலர்ஷிப் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எனக்கு.
Super super super. அதுக்கடுத்து அவரோட டிராவல் பண்ண ஆரம்பிச்சு ஜானி, இப்போ இவங்களோடலாம் போய் ஒர்க் பண்றீங்கல்ல, அதெல்லாம் எப்படி இருக்கு?
ம் ரீசெண்டாக தான் நான் இப்போ ஜாயின் பண்ணேன். டூ மந்த்ஸ் தான் இப்போ ஆகுது.
ஓகே, இருந்தாலும் இப்போ அதுக்குள்ளேயே அவங்க நிறைய ஆக்டிவிட்டிஸ் சொல்றாங்க, எவ்ரி வீக்கெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஹெல்ப் ரிசீவ் பண்ற எண்ட்ல இருந்து நம்ம ஏதோ ஒன்று சொசைட்டிக்கு பண்றோன்ற இடத்துக்கு நகர்ந்து வரோம்ல, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்கு? ஒரு சந்தோஷம் தானே அது.
ஆ அவங்க சந்தோஷமா இருக்காங்க. நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம் போன போன வீக்கு. அப்போ எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளால ஒரு இது சாப்பிட்றாங்கல்ல, ஸோ அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கும் ஹாப்பியாக இருந்தது, பரவாயில்ல நம்ம வாழ்த்துறாங்கன்னு சொல்லி. நான் என்னால் இப்போவே ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இன்னும் பண்ணணும்னு கொஞ்சம் மோட்டிவேஷன் ஆகுது.
எமோஷ்னல் ஆகுறீங்க சொல்லும் போது. Super super. நீங்க
நான் வந்து அ ஒரு வயசு இருக்கும்போது வாரணமாயிரம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட்டு நான் தியேட்டர்ல பார்த்த படம். அதுக்கப்புறம் சிங்கம் ரிலீஸ் அப்போ அந்த என் இதயம் சாங் இருக்கும். அது ஷூட்டிங் வந்து அந்த மஸ்கட்ன்னு ஒரு ஊர்ல எடுத்தாங்க ஒமான்ல. நான் அப்ப அங்க தான் இருந்தேன். அப்போ சூர்யா இருக்காருன்னு தெரிஞ்சோனே அப்படியே கார்லேருந்து குதிச்சு சூர்யாவா நான் பார்க்கணும், நான் பார்க்கணும்னு குதிச்சேன். பட் அங்க கொஞ்சம் செக்யூரிட்டி டைட்டாக இருந்தனால பார்க்க முடியல. அதுக்கப்புறம் சிங்கம் அந்த மாதிரிலாம் பார்த்து அப்படியே பெரிய ஃபேன் ஆயிட்டேன். அண்ட் எனக்கு சின் நார்மலாகவே ஜென்ரலாகவே வீட்டில் இப்போ பர்த்டே அந்த மாதிரினா மோஸ்ட்டாக கேக் செலிப்ரேஷன் வீட்டில் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆசிரமத்துக்கு தான் இது பண்ணுவாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே நினைப்பேன், நம்ம ஓகே சூர்யானா இப்படி பண்ணுறாங்க, நம்மளால பண்ண முடியுமா, வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு ஒன்று இருந்தது. பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என் பர்த்டே டைம்ஸில் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த மாதிரி ஓஎஃப்சி இருக்கிறது தெரிஞ்சு ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸாக தான் நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ஒரு ஒரு காலேஜ் படிக்கிற வயசுலேயே என்னால் வந்து ஒரு ரெண்டு பேர் இல்லை நாலு பேர் சாப்பிட்றாங்கன்னா அதை விட நமக்கு வேற என்ன தேவைப்படும்? ஸோ அந்த மாதிரி.
அது காமனாக இன்னொரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு ஒரு ஃபேன் கிளப்ல கேர்ள்ஸ் இருக்கிறது ரொம்ப கம்மி. அப்படியே இருந்தாலும் அவங்களெல்லாம் ஆர்கனைஸ்டாக ஒரு இடத்துல பார்க்க முடியாது. சோஷியல் மீடியாவும் ஒரு அப்யூஸ் பண்ணக்கூடிய இடமா மாறிடுச்சு. ஒரு ஐடென்டிட்டியை கூட ரிவீல் பண்ண முடியல. அதெல்லாம் தாண்டி நீங்கள் நிற்கிறீங்கல்ல, அது எப்படி இன்னைக்கு சாத்தியமாகுது?
இக்னோர் எல்லாத்தையும் அப்படியே விட்டுருவோம்.
ஆக்சுவலி நான் இதுக்கு த- லேகாக்கு
தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கு எதிர்வ எதிர்வினையாட்டி அது சொல்லியிருக்காரு அவரு.
சேம்
அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்றோம். யார் என்ன வேணா பேசிட்டு போட்டோம், எங்க சைட்ல நாங்க என்ன பண்ணுவோம் அதை
லேக்
தான் don't give licence to some other அப்படின்னு அந்த அண்ணா டைலாக் சொல்லியிருப்பாரு.
பண்ணிட்டே இருப்போம்.
நான் என்ன நினைப்பேன்னா, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன், நீ என்ன வேணா கமெண்ட் போட்டு போ. இருக்கு, நீங்க சொல்ற அந்த நெகட்டிவிட்டிலாம் இல்லாமலாம் கிடையாது, பயங்கர நெகட்டிவிட்டி
நாங்க நிறைய பார்த்திருக்கோம்.
என்ன விஷயங்கள் அதிகமா surya இப்போ
இருக்கு, பயங்கர அபியூசஸ் இருக்கு. என் போட்டோஸே டவுன்லோட் பண்ணி அபியூஸ் பண்ற ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. I don't want to mention the fandom, but என் போட்டோவை அண்ணா கூட இந்த போட்டோவை டவுன்லோட் பண்ணி அபியூசிவ் வேர்ட்ஸ்ல போட்டவங்க எல்லாம் இருக்காங்க நிறைய.
என்ன காரணம், எதனால? ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல அவங்க பண்றதுக்கு.
ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, சி நான் இவங்களுக்குமே சொல்லியிருக்கேன். லேகாக்கு நான் ஆக்சுவலி ரொம்ப thanks சொன்னேன் அவங்க இதை கோஆர்டினேட் பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒஎஸ்எஃப்சி கேர்ள்ஸ்னு ஒன்று இருக்கிறதுக்கு இவங்க தான் ரீசன். அவங்க தான் எல்லாருமே ஸ்டார்டிங்லேருந்து கோஆர்டினேட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாரும் ஆட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ரூபி, பவின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கே இருக்கு. ஸோ ரொம்ப thanks. இந்த மொமெண்ட்ல நான் thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், நான் லேகா கிட்ட பர்சனலாவே சொல்லியிருக்கேன், நீங்க வந்து சோஷியல் மீடியால உங்க போட்டோஸ் அப்லோட் பண்ணாதீங்க. Because நான் ஒரு டைம் பார்த்தேன், அவங்களோட போட்டோஸை டவுன்லோட் பண்ணி மாப் பண்ணி இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. நான் வந்து இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அபியூசிவ்ன்றது ஒரு சோஷியல் மீடியால ரொம்ப ஒரு இதுவா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய ஏஐ வந்துருச்சு, நிறைய விஷயங்கள் இருக்கு. நார்மலாவே உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா சேஃப் கிடையாதுன்ற ஒரு ஐடென்டிட்டி தான். நான் என்னோட அக்கௌண்ட்ஸ்லாம் பர்சனலா தான் வச்சிருக்கேன். ட்விட்டர்ன்றது நான் நான் அதை பர்சனலா தான் வச்சிருந்தேன். பட் நான் ஓஎஸ்எஃப்சில வந்த அப்புறம் okay, why can't we create one public account அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துக்காக தான் நான் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தேன். பட் ஸ்டில் இப்போவும் எனக்கு வந்து சோஷியல் மீடியா நான் ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன். எஸ்பெஷலி ட்விட்டர் நான் ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன். பட் அவங்க ஒரு விஷயம் வருதுன்னா அதை வந்து நான் நீ ஒன்று நெகட்டிவ் போடு, நான் அதை ஆஸ் I side நான் பிஃபோர் நான் சொன்ன மாதிரி தான் நான் பாசிட்டிவா எடுத்துட்டு போயிடுறேன். It's not like
இல்ல, Gnani, you came, she is in like Twitter like around three months, four months.
yes yes.
எட்டு வருஷமா ட்விட்டர்ல இருக்கேன். I know இது ட்விட்டர்ன்ற நேம் இருக்கும் போதே நான் ட்விட்டர்ல இருந்தேன். I know what is up and down. இது வந்து என்னோட second I D. I had another I D. So ட்விட்டர்ல வந்து அஹ், நெகட்டிவ் நெகட்டிவிட்டி தான் ஜாஸ்தி. இல்ல, இது எதுவுமே காரணம் இல்லைங்க. Just they jealousy jealousy ah actually there was welfare video போட்டிருந்தோம்.
Even நாங்க வெல்ஃபேர் பண்ணியிருந்தோம். அதுக்கே அவங்க அப்படி பண்றாங்க.
அதுக்கு ஒருத்தவங்க வந்து பேடாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. லைக் they said, என்ன ஒரு நாலு பேர் இருப்பீங்களா அப்படின்ட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், I just reply them like எங்கள் குரூப்பில் எத்தனை கேர்ள்ஸ் இருக்காங்கன்ற அந்த நம்பர்ஸை I just reply. அதுக்கு ட்ரிகர் ஆயிட்டாங்க. Started to do all the abuses. நான் வந்து என்ன சொல்லுவேன், இது வந்து ஏற்கனவே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இப்போ கிடையாது. டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயும் இதே அப்யூஸு இதே மாதிரி தான் இருந்தது. பேர் தான் மாறி இருக்கே தவிர அதில் உள்ள ஆட்கள் யாருமே இன்னும் மாறல. ஒரு பாசிட்டிவிட்டியாக போவோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் யார்கிட்டயுமே அங்கே இல்லை. ஃபேண்டம்னு ஃபைட்ஸ்னு வந்துன்னா எந்த லெவலில் போவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ட்விட்டர் யூஸ் பண்ணி
இல்ல, இன்னொன்னு வந்து இப்போ ஒரு ஆக்டர்ஸோட ஃபேன்ஸா இருக்கும்போது இன்னொரு காம் காம்படிஷனா பாக்குற இன்னொரு ஆக்டர் இருந்து தான் வரும். பட் சூர்யாவுக்கு வந்து நிறைய ப்ரெஷர்ஸ் வந்து பொலிட்டிஷியன்ஸ் சைட்ல இருந்து வரும், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இருந்து வரும்.
எல்லாருமே பண்றாங்க.
அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
அண்ட் they திங்க் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கமெண்ட்ஸும் I have reply. நம்ம ஒன்று பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உடனே பொ பொண்ணுங்களுக்கு எங்க அரசியல் தெரிய போகுதுன்றவாங்க. என்னவோ நாங்களாம் வந்துட்டு நேத்தி பிறந்து இன்னைக்கு வந்த மாதிரி, எங்க அப்பா அம்மாலாம் எங்கள்கிட்ட அரசியலே பேசி டிஸ்கஸ் பண்ணாத மாதிரி, இல்லை நியூஸ் பேப்பர்லாம் நாங்கள் படிக்காத மாதிரி. அந்த ஒரு ஃபேன் ஃபைட் வந்து நார்மலா போகிறதை விட எங்ககிட்ட எப்படி இருக்குன்னா, பொண்ணுங்க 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 அந்த மட்டம் தட்டுறது பாத்தீங்களா? She said இப்போ ஃபோட்டோஸை வந்து போட வேணாம். அது நான் அப்படியே ஆப்போசிட். நான் எல்லா ஃபோட்டோஸுமே போடுவேன். நான் இன்னைக்கு டீ குடிச்சா கூட ஃபோட்டோ போடுவேன். ஏன் தெரியுமா? எனக்கு எப்படின்னா, நான் ஒரு ரோ ரோடில் நடந்து போகிறேன், அந்த தெரு நாய் கடிக்குதுன்றதுக்காக நான் தெருவில் நடக்கவே கூடாதுன்னா எப்படி? அந்த தெரு ரூட்டை வந்து நான் மாற்றணும்னா எப்படி? இதுதான் ஏன் என் ரூட்டு, இதுதான் என் வீட்டுக்கு போகிற ரூட்டு. நாயை வேணா நான் ப்ளூ கிராஸ் கால் பண்ணி கட்டி போட சொல்லுவேனே தவிர நான் அந்த ரூட்டை வந்து போக மாட்டேன். நாயின்னு இருந்தால் கடிக்கதாங்க செய்யும் தெரு நாய். அது வெறி பிடிச்சிச்சுன்னா கடிக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து அந்த தெருவே இல்லை இல்லை அந்த பக்கமே போக மாட்டேன்னு நான் இருக்க மாட்டேன். This is my policy. I have like எனக்கு என்ன பிடிச்சது, என் மனசுக்கு என்ன பிடிச்சது, அதுதான் செய்யணும்னு எங்கள் அண்ணாவும் சொல்லியிருக்காங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யுங்க. நான் இன்னைக்கு டீ குடிச்சா கூட ஃபோட்டோ போடுவேன் போடுவேன். அது என்னோட இஷ்டம், என்னோட சோஷியல் மீடியா, என்னோட டீ நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். என்னோட ஃபோனில் நான் காசு கொடுத்து வாங்கின ஃபோனில் நான் ஃபோட்டோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் நெகட்டிவிட்டி போகணும்னு நீ நினைக்கிறேன்னா நீ எவ்வளோ வேலை வெட்டி இல்லாதவனா இருப்ப, அவ்வளோதான்.
இன்னொன்னு எஸ், அவங்க சொன்ன மாரி நெறைய ஃபேக் ஐடிஸுமே இருக்கு. சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி ட்விட்டர்.
ஃபேக் ஐடி மட்டும்தான் இருக்கு.
ஆ.
எயிட்டி பர்சன்டேஜ் ட்விட்டர்ல இருக்கிறது எல்லாமே ஃபேக் ஐடிஸ்.
ஃபேக் ஐடிஸ் தான்.
We know.
Abuse comment போடுற எல்லாருமே ஃபேக் ஐடி தான். ஒரிஜினல்னு ஒருத்தனும் வர மாட்டான்.
அவனுங்கெல்லாம் மூஞ்ச கூட வெளில காட்டுறதுக்கு they are not ready.
முகத்தை யாரும் காமிக்கிறது இல்ல.